ஆன்மீக அன்பர்களே, Dharisanam Digital அன்பர்களே, நம்ம காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படிம்போம். அந்த மாதிரி இந்த தரிசனம் தொடரில் பெரியவாவை பார்க்குற எல்லாரும் கேட்குற எல்லாரும் கண்ணீர் சிந்தறீங்க. அடுத்த தலைமுறைக்கு பெரியவாளுடைய சிறப்பை கொண்டு போய் சேர்க்குறீங்க. நிறைய பேர் நாளைக்கு எபிசோடில் என்ன வரும் அப்படிங்கிறத இன்றைக்கே தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமாக இருக்கீங்க. அது எல்லாம் எங்களுக்கு கிடைத்த வெற்றியே அல்ல, எங்கள் குழுவுக்கு எங்களுடைய ஒட்டுமொத்தமாக நாங்கள் தேடி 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 பெரியவாளை ஏன் வெளியில் தெரியாத வேர்களை எடுத்து தருவதனுடைய நோக்கம், இப்படிப்பட்ட ஒரு மகான் இந்த மண்ணில் நூற்றாண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார் என்பதை உங்களுக்கு சொல்லணும். சார், சின்ன சின்ன செயல்களில் கூட கூர்ந்த மதியோடு இருந்திருக்கார் சார். அந்த நுனிப்புல் மேய்கிறதுக்கு பெரியவாள்கிட்ட கிடையாது. இப்போ பாருங்கள், பொதுவாக உங்களுக்கு தெரியும், நான் சொல்லக்கூடாதுங்கிறதையே சொல்லிடுவேன். எங்கே உலகத்தில் சொல்லக்கூடாதுங்கிறத மைக் போட்டு டிஜிட்டலில் சொல்கிற ஒரே ஆள் நம்ம தான். சில பேர் பார்த்தீங்கன்னா துட்டு வச்சு நமஸ்காரம் பண்ணால் ஒரு ஆசை, துட்டு இல்லாமல் இருந்தால் ஒரு பிளெஸ்ஸிங்ஸ், பணம் படைத்தவன்னா ஒரு வரவேற்பு, பணம் இல்லாதவன்னா ஒரு வரவேற்பு. பெரியவாளுக்கு குதிரை வண்டிக்காரனும் ஒன்று தான், தனக்கு பணிவிடை பண்ணுறவனும் ஒன்று தான், டாட்டா பிர்லா அம்பானியும் ஒன்று தான், எல்லாரும் ஒன்று தான். ஏன்? ஆண்டவன் முன்பு சமம். அதனால தான் நம்ம சொல்கிறோம் ஆணவம் கண்மம் மாயை. ஏன் தேங்காய் மாதிரி ஆணவமாக, வாழைப்பழம் மாதிரி கண்மையா, வெற்றிலை பாக்கு போன்று மாயமாக இல்லாமல் கற்பூரம் போல இதயத்தை கரைக்கணுங்கிறோமே. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்த காவி உடையின் கற்பூர சொரூபி பெரியவா. இப்போ சொல்கிறேன் பாருங்க, மடத்தில் தூய்மை பணியாளர்கள், இந்த செய்தி கேட்கறது முக்கியம் இல்லை, நான் கூட உங்களுக்கு சொல்லித்தரேன், கடைசியில் அதை சொல்கிறேன். அது ஒரு சர்ப்ரைஸாக இல்லை ஒரு சஸ்பென்ஸாக அப்படியே வச்சுக்கோங்க. மடத்தில் தூய்மை பணியாளர்கள், ஒரு கணவன் மனைவி எப்போதும் தூய்மை வேலை செஞ்சுன்னு இருப்பாங்க. அவங்களுக்கு 2 பெண் பிள்ளைங்க. பள்ளிக்கூடம் விடுமுறை விட்டுட்டா அவங்கள வீட்டில் விட்டுட்டு வர முடியாது, யாரும் பார்த்துக்க முடியாது. இந்த இருகோடுகள் படத்தில் நாகேஷ் கூடையில் வச்சு குழந்தையை தூக்கிட்டு போகிற மாதிரி இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வர முடியாது. ஆனால் சின்ன பிள்ளைங்க படத்துக்குள்ளே வந்துடுவாங்க. இவங்க தரையை துடைக்கிறதும் அவங்க ஓடி ஆடி விளையாடுறதும் இவர் கோவப்படுறதும் வாடிக்கை. இப்போ நம்மளே வீடுகளில் நம்முடைய தாயாரோ நம்முடைய சகோதரியோ நம்முடைய மனைவியோ ஒரு பணியை செஞ்சாங்கன்னா அது காலில் அழுக்கோட போயிட்டா, இப்போ தான் நான் துடைக்கிறேன், திரும்ப திரும்ப இப்போ தான் நான் துடைக்கிறேன். இது மனிதனுடைய இயல்பு.
அந்த மாதிரி இந்த துப்புரவு தோழர், துப்புரவு பணியாளர், துப்புரவு சகோதரர் மடத்தை துடைக்கிறது, அங்கேயே சிப்பந்தி வேலை செய்யும் போது அந்த குழந்தைங்க ஓடி ஆடி விளையாடுறத சில சமயம் ரொம்ப கோபமாக சுடுசொல் சொல்லிடுறாரு. சில சமயம் கை நீட்டி கூட அடிக்கிறதுக்கு முற்பட்டுடுறாரு. அங்கே உள்ளவங்க சில சமயம் கண்டிச்சிருக்காங்க, சில பேர் தண்டிச்சிருக்காங்க. இது அவர் குழந்தை அப்படின்னு அவர் இயல்பாக எடுத்துக்கிட்டு போயிட்டார். ஒரு நாள் அந்த வீட்டு அம்மா இடத்த சுத்தப்படுத்துது. அந்த ரெண்டு குழந்தையில முதல் குழந்தை குதிச்சு குதிச்சு மிதிச்சு மிதிச்சு வந்துருச்சு. குதிச்சு குதிச்சு மிதிச்சு மிதிச்சு வந்துருச்சு. இதை பார்த்து அவன் ரொம்ப கோவப்பட்டுட்டான், ரொம்ப கோவப்பட்டுட்டான். தொடைப்பத்துக்கு என்ன பேர்? விளக்கமாறுன்னு பேர். தொடப்பத்துக்கு என்ன பேர்? விளக்கமாறுன்னு பேர். ஏ விளக்கமாறு, இந்த வார்த்தையை கவனிக்கணும். ஏ விளக்கமாறு, ஏன் இந்த இடத்த மிதிக்கிற விளக்கமாத்த அப்படின்னு சொல்லிட்டார். பெரியவா கிராஸ் பண்ணி போகும்போது இது காதில் விழுந்துருது. அப்படியே துடி துடிச்சிட்டாரு, துடி துடிச்சிட்டாரு. நேராக அவரை கூப்பிட்டாரு, என் ரூமுக்கு வான்னாரு. அவனுக்கு கை கால்லாம் நடுங்கிருச்சு. சார், இப்போ ஒரு ஸ்டெனோ இருக்காங்கன்னா ஆஃபீஸர் கூப்பிட்டா பயப்படுவாங்க, ஒரு கம்பெனியினுடைய மேலாளர் கூப்பிட்டா சப்ஸ்டாப் பயப்படுவார், ஒரு பேங்க்கில் ஒரு கிளரிக்கல் மிஸ்டேக் நடந்து மேனேஜர் கூப்பிட்டா அந்த மாதிரி ஒருவேளை தொடச்சது தப்பாக தொடச்சிட்டோமா, இல்லை வேறு ஏதாவது பண்ணிட்டோமா அப்படி டென்ஷனோடு அவர் உள்ளே போனார். அந்த குழந்தைய என்னன்னு கூப்பிட்ட அப்படின்னாரு. இல்லை பெரியவா அப்படின்னு வாய் பற்றி, இல்லை அந்த குழந்தைய என்னன்னு கூப்பிட்ட, விளக்கமாறு அப்படின்னு கூப்பிட்டேன். அந்த குழந்தையோடைய பேர் என்னன்னார். மகாலட்சுமி, மகாலட்சுமின்னு. இப்படி பகவான் பேரை வச்சுட்டு அந்த குழந்தைய கூப்பிடலாமா? நீ எப்படி கூப்பிடுறியோ அப்படியே மாறிடும். நல்லதே பேசு. அது மடத்து குழந்தை, அது மடத்து குழந்தை. ஒரு சிப்பந்தியின் குழந்தையை கூட காவி உடையின் கருணாமூர்த்தி மடத்தின் சொத்தாக நினைத்து அது நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்த மகா புருஷர் பெரியவர். நான் இந்த செய்தி மூலம் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ குழந்தைய கூட நீங்கள் ஸ்கூலுக்கு காலைல அனுப்பும்போது என்ன சொல்லுவீங்க? மிஸ்ஸை பார்த்தா வணக்கம் சொல்லு, ஹெட்மாஸ்டரை பார்த்தா ரொம்ப ஹம்புலாக நடந்துக்கோ, ரொம்ப ரிக்வஸ்ட்டாக எதுவும் கேளு, அவங்கள ஹானர் பண்ணுவீங்கல்ல. அதை விட ரொம்ப முக்கியம், குழந்தைங்க யூஸ் பண்ணுற டாய்லெட்டை சுத்தப்படுத்துகிற ஆயாமாவையும் மதிக்க கற்றுக் கொடுங்க. ஏன்னா வேல்யூ சிஸ்டம்ங்கிறது மனிதனுக்கு மனிதன் மாறுபடாது. எல்லா மனிதனுக்கும் ஒரே வேல்யூ சிஸ்டம் தான். அவங்க செய்கிற வேலையை பொறுத்துக்கல, நடந்த நடப்பை பொறுத்து. இது பெரியவர் சொன்ன பாடம், நமக்கு மகா பாடம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.